பிரெட் வச்சு சாண்ட்விச் பண்ணி சாப்பிட்ருப்பீங்க. மொறு மொறுன்னு தோசை பண்ணி சாப்பிட்ருக்கீங்களா? 3 பிரெட் ஸ்லைஸ் இருந்தால் போதுங்க. மொறு மொறுன்னு தோசை டக்குன்னு பண்ணிடலாம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. 3 ஸ்லைஸ் பிரெட் எடுத்திருக்கேன். இதை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி மிக்சியில் போட்டுட்டு நல்லா மாவை அரைச்சி எடுத்துருங்க. அந்த அரைச்சதை வந்து ஒரு பவுலில் கொட்டுறேன். பிரெட் அரைச்சது கூட 2 டேபிள் ஸ்பூன் ரவை சேர்க்குறேன். ரவை சேர்க்குறதுனால இந்த தோசை வந்து நல்லா மொறு மொறுன்னு வரும். 3 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு போடுறேன். 2 பெரிய சைஸ் பூண்டு வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போடுறேன். உங்களுக்கு கார்லிக் இவ்வளோ வேண்டான்னா கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டிருக்கேன். 1 ஸ்பூன் மிக்ஸ்டு ஹெர்ப், 1 spoon chilli flakes. இப்போ இதுக்கு வந்து கொஞ்சம் கொத்தமல்லியை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன், அதையும் சேர்க்குறேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்கிடணும். இதை வந்து இனி தண்ணி சேர்த்து தோசை மாவு மாதிரி கரைக்கணும். ஃபஸ்ட்டு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடுங்க. அப்புறம் 3 டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா தண்ணியாக கரைச்சி எடுக்கணும். ரவா தோசைக்கு மாவு எப்படி இருக்குமோ அதே மாதிரி நல்லா தண்ணியாக கரைச்சி எடுக்கணும். அப்போ தான் அந்த தோசை வந்து நல்லா மொறு மொறுன்னு வரும். நான் வந்து மாவு எப்படி இருக்கணும்னு உங்களுக்கு காட்டுறேன். நல்லா தண்ணியாக இருக்கணும் மாவு. ஒரு பேன் வந்து எடுத்திருக்கேன். அதில் லேசாக எண்ணெய் தடவிக்கிடுங்க. அது நல்லா சூடானோடனே மாவு வந்து ரவா தோசைக்கு ஊற்றுறது மாதிரி ஊற்றணும். மாவு இந்த அளவுக்கு நல்லா தண்ணியாக இருக்கணும். ஊற்றும் போது இப்படி ஓட்டை ஓட்டையாக வரணும். கொஞ்சம் வெந்த உடனே சைடில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிடுங்க. சிம்மில் வச்சு நல்லா பொறுமையாக வேக வச்சு எடுக்கணும். நல்ல கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்த பிறகு தான் திருப்பி போடணும். அப்போ தான் தோசை வந்து மொறு மொறுன்னு இருக்கும். வேகிறதுக்கு முன்னாடி எடுத்தால் மொறு மொறுன்னு இருக்காது. இப்போ நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துட்டு இதை வந்து நம்ம திருப்பி விட்டுக்கிடலாம். ரெண்டு சைடும் நல்லா வெந்த உடனே எடுத்துருங்க. மொறு மொறுன்னு தோசை ரெடி ஆயிரும். இட்லி மாவு வந்து வீட்டில் தீர்ந்து போச்சுன்னா டென்ஷனே வேண்டாம். 2 பிரெட் ஸ்லைஸ் இருந்தால் போதும், டக்குன்னு அரைச்சி இந்த தோசை வந்து பண்ணிடலாம். இதில் வந்து கார்லிக் சில்லி ஃப்ளேக்ஸ்லாம் போட்டிருக்கிறதுனால சுட சுட சாப்பிடும்போது சட்னி கூட தேவைப்படாது. சும்மாவே சாப்பிடலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வந்து சும்மா சாப்பிட்றது பிடிக்காது, ஏதாவது ஒரு சட்னி வேணும்னா கார சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். குட்டி பிள்ளைகளுக்கு வந்து டிஃபன் பாக்ஸில் கூட கொடுத்து விடலாம். நல்லா ஆசைப்பட்டு சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ்.